அந்த தண்ணிக்கு அவ்வளோ பவர். அந்த தண்ணியில் குளித்தாலே அது ஒரு தனி மருத்துவ குணம் கொண்ட தண்ணி. பல மரம் செடிகளையெல்லாம் அடித்து கொண்டு வரும், பல வேர்களையெல்லாம் அடித்து கொண்டு வரும் அந்த தண்ணி. அந்த தண்ணி தலையில் பட்டாலே, அதுதான் சொன்னேன், பைத்தியமே குறையும், பைத்தியமே போயிடும். அப்படி ஒரு குளிர்ந்த தண்ணி, ஐஸ் தண்ணி மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும், குளிக்க நல்லாயிருக்கும், உடம்புக்கு ஜில்லுன்னு இருக்கும். அதுக்கு தான் மக்கள் இங்கே நாடி வராங்க. குற்றாலத்துக்கு எதுக்கு நாடி வராங்கன்னா இந்த தண்ணிக்காண்டி தான் வராங்க, வேறு எதுக்குமே வரல. இந்த தண்ணியை வச்சு தான் மற்ற எல்லாருமே பிழைக்கிறாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே பிழைக்கிறது இந்த தண்ணியை வச்சு தான். அந்த தண்ணி இந்த குற்றாலம் இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா இந்த யாருமே இங்கே வர மாட்டேன், யாருமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான குற்றாலம், சிறப்பு பேரூராட்சி. இது 3 தலைமுறை. நாங்கள் இருக்கிறது 30 வருஷமாக, 30 வருஷமாக கடையில் இருக்கோம். 3 தலைமுறை ஓடிக்கிட்டு.
இருக்கிறேன். ஆமாம், நான் ஒரு 20 வருஷமாக.
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
இது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் உருவானது தான் அந்த குற்றாலம், பழைய குற்றாலம். பழைய குற்றாலம் வந்து காமராஜர் பீரியடில் 1960லேயே இது உருவாயிட்டு. அப்போவுமே என்ன பண்ணாங்கன்னா, தண்ணி வெளில வரும்போது இங்கே வந்து விழும். அதை வந்து தடுக்கிறதுக்காக வந்து மக்கள் குளிக்கிறதுக்கு பயன்பாட்டுக்காக வந்து இந்த மாதிரி அந்த காலத்தில் இந்த மாதிரி உடச்சி இந்த மாதிரி மக்கள் பயன்பாட்டுக்காக பயன்படுத்தினாங்க. மற்ற நேரங்களில், அதாவது வெள்ள நேரங்களில் வந்து என்னென்னா அபாய எச்சரிக்கை வந்து நமக்கு வந்து மேலே என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது, வெள்ளம் வருது நமக்கு தெரியாது. அதாவது உள்ள மழை பெஞ்சுதுன்னா இந்த சைடு மழை பெய்யுது நமக்கு தெரியாது. அப்படி வெள்ளம் அதிகமாகும்போது அந்த மக்கள் குளிக்கும்போது நாங்கள் எப்படி கண்டுபிடிப்போம்னா, தண்ணி வந்து கலங்கலாக வரும். கலங்கலாக வரும்போது அதுக்கப்புறம் மண் எல்லாமே தொடர்ந்து வரும். வரும்போது அந்த எச்சரிக்கையை தான் நம்ம மக்கள் எல்லாம் வெளியில் கொண்டு வருவோம். போன வருஷம் இப்போ ஒரு 8 மாதத்துக்கு முன்ன நடந்தது. ஒரு பையன் வந்து இந்த வெள்ளத்தில் மாட்டி இறந்து போனான். அதான் இப்போ ரீசெண்டாக நடந்தது. அதுக்கப்புறம் இது எல்லாமே பாதுகாப்பு வந்து கலெக்டர் சார் சொல்லி இந்த பாதுகாப்பு எல்லாமே இறந்துருக்காங்க. இப்போ மேலே வந்து ஒரு ரேடார் பொருத்தலாம். வெள்ளம் வருது வந்து நமக்கு தெரியாது. அது பொறுத்து ஏதாவது ஒரு சிக்னல் கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரி பாதுகாப்புலேருந்து அவங்க மக்களை இது பண்ணலாம். ஒன்று கவர்மெண்ட் பண்ணணும், அரசு பண்ணணும், அரசும் பண்ணணும்னு சொல்கிறதுக்கு கலெக்டர் சாரும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்காக கவர்மெண்ட் ஏதாவது நடவடிக்கை
ஆமாம், அது ஒன்று. இப்போ இது இந்த பாதுகாப்பு இதுக்கு அப்புறம் தான் நடந்தது. அப்படி ஒவ்வொரு பாதுகாப்பும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி தான் முன்னெச்சரிக்கை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் எங்களுக்கு வந்து நல்ல யூஸாக இருக்குது. ஆனால் ஆளுங்க வர்றது போக்குவரத்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வனத்துறை ஃபாரஸ்ட்டுக்காரனால உள்ள மேலே வந்து இது இருக்குது. தண்ணி போக்குவரத்து நல்லா இருக்குது. ஆனால் வந்திருக்க மக்கள் எல்லாமே சந்தோஷமாக பிரச்சனை இல்லை. ஆளுங்க வந்து போவா, நல்ல இட வசதிகள், நல்ல ஃபாரஸ்ட் ஏரியா, எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்காங்க. கொஞ்சம் நல்ல இன்னும் கூட கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து கொஞ்சம் அமைச்சு கொடுத்தா நல்லா.